நீ எஸ்சி பையன் அப்படின்ட்டு ஜாதி ஜாதி சொல்லி சொல்லி சட்டையை பிடிச்சி இழுத்து மண்டையில தான் ஃபுல்லாக வெட்டினாங்க. கையை ஊடையில் வைக்கிறதால கையை எல்லாம் முதுகுல பின்னாடி துரத்தி துரத்தி வெட்டினாங்க, ஓட ஓட.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
லெவல்த்து பப்ளிக் எக்ஸாம் மாட்டு சமுதாயம் பசங்க வந்து என்னைய அவங்க ஊர் bus ஸ்டாண்டில் வச்சு இறக்குறாங்க. நானும் கோ வரல அப்படின்னோடனே என்னை சட்டையை பிடிச்சி இழுத்து கீழே இறக்கி என்னைய அவங்க மாற்றி மாற்றி மண்டையில் வெட்டினதால கையை ஊடையில் வைக்கிறதால கையை எல்லாம் முதுகுல பின்னாடி துரத்தி துரத்தி வெட்டினாங்க, ஓட ஓட. உங்களுக்கு வந்து நான் வளர்றது பிடிக்கல. எங்கள் ஊர் கபடி டீமில் இருக்கேன் நான். அதில் வந்து நான் எஸ்சி பையன் மட்டும் நான் விளாடுவேன். அதில் விளாடுறது அவங்களுக்கு பொறாமையாக இருக்குது. தனி பைக் வச்சுருக்கேன், பைக்கில் தான் ஸ்கூலுக்கு எல்லாம் போவேன். அதனால அவங்களுக்கு பிடிக்காம பொறாமையில என்னை வெட்டிட்டாங்க.
அது எனக்கு தகவல் உடனே கிடைச்ச உடனே அந்த இடத்துல போய் அவனை பைக்கில் வச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் முன் பைக்கில் வச்சு தான் நாலு பேரோட போய் அவங்க கூட விளையாடுற பசங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க.
பைக்கில் வச்சு தான் போறீங்களா? அது வரைக்கும் ரத்த வெள்ளத்துல
அது மாதிரி ரத்த வெள்ளத்தில் தான் இருந்து கையை வச்சுக்கிட்டு தலையில வச்சுக்கிட்டு தான் இருந்தான்.
அவங்க எத்தனை என்ன வயசு பசங்க, எத்தனை பேர்?
ஒருத்தவங்க வந்து இருபது வயசு ஆகுது, இன்னொருத்தர் ரெண்டு பேருக்கு பதினேழு வயசு.
இந்த அளவுக்கு இப்படி வெட்டுறங்கிற அந்த மோட்டிவ் எதுக்கு?
ஜாதிக்கு பிரச்சனை. சின்னத்துறையும் அப்படி தான் பண்ணாங்க. அந்த பையன் படிக்கான் அப்படின்னாங்க. நான் வந்து அவங்க வளர்றது பிடிக்கல, விளாடுறது பிடிக்கல, நாங்கள் புதுசாக ட்ரெஸ் போட்டுறக்கூடாது, பைக் ஓட்டிடக்கூடாது.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுமா தம்பி?
லெவல்த்து பப்ளிக் எக்ஸாம் அப்போ எங்கள் அப்பா bus ஸ்டாண்ட்லேருந்து என்னை ஏற்றி விட்றாங்க. அப்போ எங்கள் அப்பா ஏற்றி விட்டதுக்கப்புறம் நான் பஸ்ஸில் ஏறி போகஞ்சல அந்த மாட்டு சமுதாயம் பசங்க வந்து என்னைய அவங்க ஊர் bus ஸ்டாண்டில் வச்சு இறக்குறாங்க. கீழே வா அப்படின்னு கூப்பிட்டாங்க. உன்ட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசணும், கீழே வான்னா. நானும் கோ வரல அப்படின்னோடனே என்னை சட்டையை பிடிச்சி இழுத்து கீழே கீழே இறக்கி கையை பிடிச்சிட்டாங்க. நான் கையை தட்டி விட்டுட்டு பஸ்ஸை சுற்றி சுற்றி ஓடினேன். ஆனால் பஸ்ஸில் உள்ளவங்க யாரும் பார்க்கல. பஸ்ஸும் எடுக்காமல் அப்படியே நின்றுட்டு என்னை அவங்க மாற்றி மாற்றி தலையில் வெட்டும் போது தான் bus என்னை எடுத்தாங்க. அந்தாட்டி bus நின்றுக்கிட்டே தான் இருந்துச்சு. மண்டையில் தான் ஃபுல்லாக வெட்டினாங்க.
ஆ
மண்டையில் வெட்டினதால கையை ஊடையில் வைக்கிறதால கையை எல்லாம் கை முதுகில் பின்னாடி துரத்தி துரத்தி வெட்டினாங்க, ஓட ஓட ஓட.
ஆ ம்
முதுகில் கை தலையில் தான் பலத்த அடி.
என்ன சொல்லி வெட்டினாங்க?
என்ன சொல்லினா அவங்களுக்கு வந்து நான் வளர்றது பிடிக்கல, நீ எஸ்சி பையன் அப்படின்ட்டு ஜாதி ஜாதி சொல்லி சொல்லி வெட்டினாங்க.
என்ன காரணம், எதுக்காக அந்த சண்டை வந்தது?
பொதுவாக நான் வந்து அவங்களுக்கு எங்கள் ஊர் கபடி டீமில் இருக்கேன். அங்கே வந்து மாட்டு சமுதாய டீமில் தான் இருக்கேன், கோங்கமார் பசங்க டீமில். நான் அதில் வந்து நான் எஸ்சி பையன் மட்டும் நான் விளாடுவேன். அதில் விளாடுறது அவங்களுக்கு பொறாமையாக இருக்குது. அவங்களுக்கு பிடிக்கல, இவன் விளாடுதான். அவங்க கூடயே நான் எங்கேனாலும் போவேன். பைக்கு தான் தனி பைக் வச்சுருக்கேன். பைக்கில் தான் ஸ்கூலுக்கு எல்லாம் போவேன். அவங்க ஊர் வழி தான் ஸ்கூலுக்கு போகணும். பைக்கில் எல்லாம் தனியாக அலையுது எல்லாம். அதனால அவங்களுக்கு பிடிக்காம பொறாமையில என்னை வெட்டிட்டாங்க.
இது எத்தனை நாளாக நடந்தது இந்த இந்த சண்டையை? ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பொறாமையில தான் இருந்தாங்களா?
ஆமாம், பொறாமையில தான் இருந்தாங்க. ஆனால் அவங்க என்னைய என்னைய வெளி வெளிப்படுத்த மாட்டேன்ட்டாங்க. வெளியே தெரியாமல் அவங்க ப மனசுக்குள்ளேயே பொறாமையாக வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. எனக்கு இது வரைக்கும் நீ மிரட்டல எதுவுமே விடலை.
ஆனால் அன்பை பேசுறதுல நல்லா தான்.
அவன் பேசுகிறது எப்போதும் பழகுற மாதிரி தான் இருந்தாங்க. ஆனால் எதுவுமே நான் மிரட்டல் கிரட்டல் எதுவுமே கொடுக்கல. கொடுக்காம நானாக இருந்தால் அசா எச்சரிக்கையாக இல்லாமல் அசால்ட்டாக பஸ்ஸில் ஏறி போனேன். அவங்க கூப்பிடுன்னு சொல்லி நான் இறங்குனேன், எதுவும் நடக்காது அப்படின்னு. ஆனால் அவங்க இப்படி பண்ணுவாங்க நாங்கள் எதிர்பார்க்கல.
என்ன மாதிரியான ஆயுதங்களை வச்சுருந்தாங்க?
அருவா தான் சார், பெரிய அருவா. மூணு பேரும் அருவா தான் வச்சுருந்தாங்க.
அவங்க எத்தனை என்ன வயசு பசங்க, எத்தனை பேர்?
ஒ ஒருத்தவங்க வந்து இருபது வயசு ஆகுது, இன்னொருத்தர் ரெண்டு பேருக்கு பதினேழு வயசு.
எல்லாமே உன் நண்பர்கள் தானா இல்லை?
தெரியும், நண்பர்கள் கிடையாது, பக்கத்து ஊர் பசங்களால எங்களுக்கு தெரியும்.
இந்த அளவுக்கு இப்படி வெட்டுறங்கிற அந்த மோட்டிவ் எதுக்கு?
மோட்டிவ் க ஜாதிக்கு பிரச்சனை தான். நான் ஜாதியை இந்த எஸ்சி பையங்களை எல்லா இடத்துலையும் இப்படி தானே வெட்டுறாங்க. சின்னத்துறையும் இப்படி தான் பண்ணாங்க. அந்த பையன் படிக்கான் அப்படின்னாங்க. நான் வந்து அவங்க வளர்றது பிடிக்கல, விளாடுறது பிடிக்கல. அப்போ நாங்கள் எஸ்சி பையன் என்ன தான் செய்ய முடியும்? வளர்ந்து வளர்றது பிடிக்கல, படிக்கிறது பிடிக்கல. நாங்கள் புதுசாக ட்ரெஸ் போட்டுறக்கூடாது, பைக் ஓட்டிடக்கூடாது. நான் அவங்க எங்கள் ஊரில் நான் தனி பைக் வச்சுருக்கேன். எங்கள் அப்பா வாங்கி தந்திருக்கு. பைக்கில் தான் எங்கேனாலும் போவேன். ஸ்கூலுக்கு போகிறதும் பைக்கில் தான்.
ஒரு பந்தாவாக இருக்கக்கூடாதுன்னு
எல்லாம் ஆ அவன் எல்லா இடத்துலையும் பைக் தான் போவான். அவங்க வந்து அந்த பையன் வளர்ந்து வந்துடக்கூடாது அப்படின்ட்டு எல்லா கம்யூனிட்டிலையும் என்னை வெட்டிட்டாங்க.
அந்த பசங்க எல்லாமே முன்னாடியே இப்படி தான் இருக்காங்கன்னா என்ன உன்னோட வளர்ச்சி பிடிக்காம இருக்கு அவங்களுக்கு?
அவங்க எ- என்ன நான் வளர்ச்சி பிடிக்கல. அவங்க வந்து அதில் ஒரு பையன் வந்து எப்படின்னா அவங்களுக்கு ரவுடி ஆகணும், அதனால யாரையாட்டும் வெட்டி ரவுடி ஆகணும்னு என்னைய இது பண்ணி இந்த பையனை வெட்டி கொன்றுலாம், கொன்னுட்டா கேஸ் முடிஞ்சிரும். ஆனால் எல்லாரும் பார்த்தாங்க, ஆனால் யாரும் கே சொல்ல மாட்டாங்க, அவங்க ஊருன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. என்னை கொன்றுலான்னு என்னை வெட்டிட்டு அந்த பையன் செத்துருவான், அதனால் கேஸ் முடிஞ்சிரும் அப்படின்ட்டு தான் போயிருக்காங்க.
அவங்க மிரட்ட வந்தாங்களா இல்லை வெட்ட வந்தாங்களா இல்லை கொலை பண்ண வந்தாங்க?
கொன்றுன்னு ஆளை கொன்றுன்னு தான் வந்திருக்காங்க. அப்படின்னு தான் என்னை வெட்டி வெட்டுறவங்க வெட்டிட்டு விட்டுட்டு ஏன்னா போகணும், அவன் செத்துருவான்னு நினச்சி விட்டுட்டு போயிட்டாங்க. செத்துட்டா இந்த பிர பிர இது கேஸ் முடிஞ்சிரும், இது மே இஷ்யூ ஆகாது, இவங்க அவ்வளோ அவ்வளோ கிடையாது எஸ்சி பையன்களு, இவ பதினஞ்சு வீடு தான் இருக்குது இவங்க ஊரில், இவங்க நான் கொன்னுட்டா யாருக்கும் தெரியாது, யார் பண்ணான்னு தெரியாமல் போயிடும், மூடிடுவாங்க அப்படின்னு விட்டாங்க.
இது உனக்கு மட்டும்தான் நடக்குதா இல்லை உன்னை போன்ற பல மாணவர்களுக்கு நடக்குது?
என்னைய போல பல மாணவர்களுக்கு நடக்கணும். எஸ்சினாலே பொதுவாக எல்லாத்துக்கும் நடக்கும்.
எதுக்காக அந்த பொறாமைகள் வருது?
நாங்கள் வந்து கீழ் ஜாதி பட்டினிலம் ப பசங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நினப்பா இருக்குது. அவங்க வந்து மேல் ஜாதி அப்படின்னு நினைக்காங்க. பொதுவாக எல்லாரும் ஒரே ஜாதி தான். மேல் ஜாதி கீழ் ட்ரீட் பண்ணுறது எப்படின்னா அவங்க தொடக்கூடாது, நம்ம பேசக்கூடாது, அவங்ககிட்ட ஏற்று பேசக்கூடாது.
எந்த மாதிரி ட்ரீட் பண்றாங்க?
ஒரு வார்த்தை ஏற்று என்ன போல அப்படின்னு பேசினா அவங்க பிடிக்க மாட்டேங்குது. நீ எப்படி பேசலாம், நீ எங்கிட்ட எப்படி ஏற்று பேசலாமா, முறைச்சி பார்க்கலாமா, முறைச்சி பார்த்தா கூட எதுக்குல முறைச்சி பார்க்குன்னு கேட்காங்க.
குறிப்பிட்ட சமூகம் தான் இது பண்றாங்களா இல்லை தலித்து தாண்டி எல்லா சமூகமே அப்படிதான்?
தலித்து தலித்து மக்கள் தான் இது பண்ணுறாங்க. பொதுவாக எஸ்சி மக்கள் தான் இப்படி பண்ணுறாங்க.
எத்த என்னென்ன இடத்துல வெ வெட்டுப்பட்ட இடம், எப்போ என்ன சொல்லி வெட்டினாங்க, எங்கெல்லாம் வெட்டினாங்க?
கை மண்டையில் முதுகில் ஓட ஓட வெட்டினாங்க. அதுக்கப்புறம் இதில் லைட் வெட்டு.
அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அந்த டைம்ல வெட்டுப்பட்ட உடனே?
நான் வெட்டினோடனே
ஆ
வெட்டினோடனே நீ அப்படியே போயிட்டாங்க. நான் அதிலே உட்காந்துட்டேன்.
ஆ
அடுத்தது எங்கள் அப்பா வந்து என்னை கூப்பிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் என்ன இதாச்சு?
சிகிச்சை மேல் சிகிச்சை ஒரு ரெண்டு ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன்.
எவ்வளோ நாள் சிகிச்சை? ஆ, யார் ஹெல்ப் பண்ணாங்க அந்த டைமில் உங்களுக்கு?
அந்த டைமில் எல்லாரும் எஸ்டி கம்யூனிட்டி எல்லாருமே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்க.
ஆ
எல்லா எல்லா கம்யூனிட்டியும் ஹெல்ப் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரஞ்சித் அண்ணன் ரஞ்சித் குமார் அவங்களும் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து எங்களை பார்த்து எங்களுக்கு நிதி உதவி தந்தாங்க, இருபத்தஞ்சாயிரம்.
சரி. ம் ஆ
இப்போவும் மேல் கொண்டு என் கை சிகிச்சைக்காண்டி சென்னை வர வச்சு அமைச்சர் மா மா சுப்பிரமணியம் அவங்கள பார்க்க வச்சு ஸ்டாலின் மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காண்டி பேசி அடுத்தடுத்து எனக்கு சிகிச்சைக்காண்டி உதவி பண்ணி இப்போவும் எங்களுக்கு நிதி உதவி ஐம்பதாயிரம் தந்திருக்காங்க.
srivaikundam மா தாலுகா, தூத்துக்குடி மாவட்டம் சேர்ந்த தேவேந்திரராஜன் என்ற பையன், என்னோடய மகன் பதினோராம் கிளாஸ் படி தேர்வு எழுதுறதுக்காக பள்ளி பள்ளிக்கு செல்லும்போது பஸ்ஸில் எடுத்து விட்டு வீட்டுக்கு வந்தேன்.
ஆ ம் ஆ
வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பஸ்ஸில் இறக்கி அரிவாளால் அவனை கொடூரமாக தாக்கியிருக்காங்க. கீழே இறக்கி விளையாட்டு போட்டியின் இப்போ இப்போ முன்விரோதம் காரணமாக தான் பஸ்ஸுலேருந்து இறக்கி சபர் வலுக்கட்டாமல் இறக்கி சராமரியாக அரிவாளை கொண்டு வெட்டியிருக்காங்க.
எப்படி வெட்டினாங்கண்ணா? ஆ ஆ எந்த எந்தெந்த இடத்துலலாம் வெட்டுப்பட்டிருக்கு?
தலையில் ஆறு வெட்டு, கை கையில் முதுகு சோ ஷோல்டரில் சராமரியாக
ஆ ஆ ஆ வெட்டியிருந்தாங்களா? ஆ, என்ன காரணம்? என்ன காரணம் சொன்னாங்க?
இந்த கபடி விளையாட்டில் மொ முன்விரோதம் காரணமாக ஜாதி அடிப்படையிலையும் நம்ம தான் எஸ்சி பையன் நல்லா விளையாடுதான், அவன் நல்லா படிக்கிறான், அதனால் அவன் வளர்ச்சி அடைஞ்சக்கூடாதுன்ட்டு தேர்வு எழுதின அன்னைக்கு ஒரு தேர்வு தான் எழுதியிருக்கான்.
ஜாதி அடிப்படையிலையா? ஆ
மறு தேர்வில் இங்கிலீஷ் எழுத சொல்ல தான் அந்த சம்பவம் நடந்திருக்கு.
ஆ
அது எனக்கு தகவல் உடனே கிடைத்தவுடனே அந்த இடத்துல போய் அவனை பைக்கில் வச்சு கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் முன் பைக்கில் வச்சு தான் நாலு பேரோட போய் முன் சிகிச்சைக்கு srivaikundam ஆஸ்பத்திரியில் சேர்த்து அதுக்கப்புறம் எங்கள் ஊர் பசங்க தான், அவங்க கூட விளையாடுற பசங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க.
பைக்கில் வச்சு தான் போகிறீங்களா? யாராவது ஹெல்ப் பண்ணாங்களா? ஆ ஆ
நான் போனவொடனே தான் வந்தாங்க, இல்லைன்னா வ வந்து வர வந்திருக்க மாட்டாங்க.
அது வரைக்கும் ரத்த வெள்ளத்து.
அது மாதிரி ரத்த வெள்ளத்தில் தான் இருந்து கையை வச்சுக்கிட்டு தலையில் வச்சுக்கிட்டு தான் இருந்தான்.
ஆ
உடனே srivaikundam ஹைச் ஆஸ்பத்திரியில் போய் முதலுதவி பண்ணி அது வந்து ஹைகிரவுண்டுக்கு உடனே நூற்றி எட்டு வரவழைச்சி அங்கே கொண்டு போய் தீவிர சிகிச்சையில் ஈடுபட்டு இருபத்தோரு டாக்டரை கொண்டு தம்பியை இது பண்ணாங்க, சிகிச்சை பண்ணாங்க.
ம் ஆ சிகிச்சை பண்ணாங்க. ஆ இப்போ அதுக்கு ஒன்று மிரட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் காரணமா, இல்லை அவனை எப்படியாவது முடிச்சு விடணும் அப்படிங்கிறதுக்கா?
மிரட்டல் எல்லாமே முன் முன் வந்து சொன்னால் எதுவும் மிரட்டல் பண்ணால் எதுவும் சுதாரிச்சிடக்கூடாதுன்னு அவனை கமுக்கமாகவே அதை இவனை ப இவனை இதை வெட்டி கொல்லணும்னு நினச்சி தான் அப்படி பண்ணியிருக்காங்க.
ஆ
ஆனால் ஏதோ கடவுள் தெய்வத்தில் தப்பிச்சிருக்கான்.
இப்போ சூழ்நிலைகள் சு சுமூகமாக இருக்கா இப்போ?
இப்போ சூழ்நிலைக்கு எங்கள் எஸ்டி எஸ்டி இது வந்து எல்லா சமூக தலைவர்கள் எங்கள் த சமூக தலைவர்கள் வந்த பிறகு கொஞ்சம் சூழ்நிலை ஒரு அம அமைதியாக இருக்குது. இனி எந்த விதமான மிரட்டலும் மிரட்டலை. இனி மிரட்டுவாங்களோ என்னமோ. பசங்க இனிமேல் தான் வெளியே வந்திருக்காங்க மூணு பேரும்.
ஆ, அந்த பையனுக்கு தண்டனை வழங்கி இருந்துச்சா?
தண்டனை வழங்கலை, முன்ஜாமீனில் வந்திருக்கிறாங்க.
ஆ
இன்னும் விசாரணைக்கு வரல, விசாரணைக்கு வந்த பிறகு தான் தெரியும்.
ஆ இனிமேல் பையனை எவ்வளோ சேஃப்டியாக பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அப்பாவா என்ன
இனிமேல் அப்பாவை நீ இனிமேல் தான் நல்லா சேஃப்டியாக பார்த்துக்கணும், படிக்க வைக்கணும், எல்லாமே சேஃப்டியாக பார்த்து இருக்க தான் அப்பாவோட கடமை.
இப்போ என்னெல்லாம் முறிஞ்சிருக்கு, என்ன ஆயிருக்கு அவங்க பையனுக்கு?
இப்போ வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிட்டு விரல் தான் மூணு இல்லை வலது இடது கை இடது கையில் மூணு நாலு விரல், வலது கையில் ஒரு சுண்டு விரல்.
மூணு விரல், ஆ ஆ
இது சிகிச்சைக்காக நம்ம எம்பி ரஞ்சன்குமார் அவர்கள் சார் வந்து எங்களை அழைச்சிருக்காங்க. மெட்ராஸுக்கு அழைச்சி
ம்
மாண்புமிகு ந நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மூலியமாக மா சுப்பிரமணியம் தா அவங்க மூலியமாக ஸ்டாலின் ஆஸ்பத்திரி தீவிர சிகிச்சைக்கு எங்களை அழைத்து மேடத்துக்கிட்ட பேசி அதுக்கு பிறகு மேல் சிகிச்சைக்காக உதவி பண்ணியிருக்காங்க.
ம்
அவங்க தான் தலைவர் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு எங்களுக்கு நிதி உதவியாக ஒரு ஐம்பதாயிரம் தந்திருக்காங்க, உதவி பண்ணியிருக்கிறாங்க.
ம் பையனுக்கு என்னெல்லாம் கஷ்டமா இருக்கு அந்த விரல்கள்ல?
பையனுக்கு பெண்ணை வச்சு எழுத முடியாது, மேற்கொண்டு எழுதுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
விரல் வச்சா ப படிப்பே அதால் க படிப்பை இழந்து விட்டான்.
ஒரு படிப்பையே நிப்பாட்டிட்டாங்க அந்த.
நாங்களும் இந்த அதிர்ச்சியிலேருந்து மீளவே இல்லை. இந்த அதிர்ச்சியில் தான் இருக்கணும். ரெண்டு மூணு மாதம் ஆயிடுச்சு சம்பவம் நடந்து.
ஆனால் இப்போ அந்த sri vaikundam அந்த பசங்க அன்னைக்கு வெட்டினப்ப அந்த டைம்ல நீங்கள் நேரில் போய் பார்த்ததெல்லாம் நம்ம இதில் பத்திரிக்கை மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். என்ன நடந்துச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் உடனே எப்படி தகவல் தெரிஞ்சது, இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கு?
kabadi player இல் இவன் கொஞ்சம் நல்லா ப்ளே பண்ணுறான்ற மாதிரி அது ஒரு காழ்ப்புணர்ச்சி ஆகி சக மாணவர்களாலே bus எக்ஸாமுக்கு போகும்போது சக மாணவர்களால் தாக்கப்பட்ட செய்தி வந்து எனக்கு நியூஸில் தெரிஞ்சு, அப்புறம் லோக்கலில் அங்கே இருக்கிற நான் வந்து கொஞ்சம் எஸ்சி துறை ஆனதுக்கப்புறமா தலித் ஆக்டிவிஸ்ட்டு இவங்ககிட்டலாம் ஒரு நல்ல ஒரு கனெக்டில் இருக்கிறதுனால எனக்கு உடனே தகவல் தெரிஞ்சுது. உடனடியாக நான் நேராக போய் பார்த்தோன்னே அந்த ஹாஸ்பிட்டல் லிஸ்ட்டு அங்கே ஜி அப்போவே நான் மா சுப்பிரமணியம் மந்திரிக்கிட்ட பேசி இந்த சிகிச்சைக்கான விஷயங்கள், அப்புறம் காவல்துறை எஸ்பி இவங்ககிட்டலாம் பேசி தகுந்த முறையில் நட அவங்க இந்த பசங்கள்லாம் அரெஸ்ட் பண்ணி நடவடிக்கை எடுத்து, அதுக்கப்புறமா திரும்பி ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியும் போய் பார்த்தேன். மருத்துவ செலவுக்கு அவங்க ஏன்னா அந்த அந்த ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவங்க ஃபாதர் வந்து ஒரு தினம் தினக்கூலி வேலை செய்வார். ஸோ இவனை கூட இருந்து பார்த்துக்க வேண்டியதுனால அந்த வேலைக்கு போக முடியாது, அவங்க வாழ்வாதாரம்லாம் பாதிக்கப்படுன்ட்டு ஒரு இருபத்தஞ்சாயிரம் பணம், அதுக்கப்புறம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் பணம் அடிக்கடி அவங்கள போய் பார்த்து அவங்களுக்கு ஒரு மாரல் சப்போர்ட்டாக நாங்கள் இருக்கிறோம். அப்புறம் அப்படியே பேசி கல்வித்துறை அமைச்சரை சந்தித்து அவனுக்கு கையெல்லாம் எக்ஸாம் எழுத முடியாதனால ஒரு டீச்சரே போட்டு எக்ஸாம் எழுதுறதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கு. இப்போது வந்து திரும்பி அவனுடைய அந்த மூணு விரல்களும் வந்து துண்டிக்கப்பட்டு அந்த மூணு விரல்களுமே வந்து இல்லை. ஸோ அதை வந்து ஏன்னா ஒரு சின்ன பையன், ஒரு பதினேழு வயசு பையன், அவனுடைய எதிர்காலம்லாம் அது மாதிரி அதனால் அதனால் பாழாயிடக்கூடாதுன்ட்டு அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள்ட்ட தொடர்பு கொண்டு பேசினேன். இன்றைக்கி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிறந்தநாள். ஸோ இதை முன்னிட்டு வந்து அவங்கள வர வச்சு அவர்கிட்ட இதை சொன்னோன்னே அவர் உடனே ஸ்டான்லி டீனுக்கிட்ட பேசி இதை எவ்வளோ சிறப்பாக செஞ்சு அந்த அந்த குறையை தீர்த்து அவன் வருங்காலங்களில் அந்த குறை இல்லாமல் வாழறதுக்கு என்னவோ அதை செஞ்சு தர சொல்லி அந்த டீனுக்கு உத்தரவிட்டிருக்காரு. ஸோ இப்போ நான் அந்த டீனை டீனை போய் இந்த தம்பியை கூப்பிட்டு போய் பார்க்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க இங்கே தங்கி சிகிச்சை பெறத்துக்கு அதுக்காக தேவைக்காக ஒரு ஐம்பதாயிரம் இன்றைக்கி நிதி உதவி தலைவர் ராகுல் காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு கொடுத்துருந்தோம். என்னதான் வந்து நம்ம கல்வியிலையும் அரசை வந்து சிற சிறப்பாக நடத்தினாலும் வீட்டில் பெற்றோர்கள் வந்து அந்த மாணவர்கள் குழந்தையிலேருந்தே வளரும் போது குழந்தைகளுக்கே வந்து வந்து ஜாதி உணர்வை வந்து பெருமிதம் படுத்தாமல் சக மனிதர்களை வந்து எப்படி நடத்தணும், சக மனிதர்கள் எப்படி நடந்துக்கின்ற ஒரு பழக்க வழக்கத்தை பெற்றோர்கள் தான் வந்து இதை வளர்க்கணும். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி பாதிக்கப்பட்ட மாணவனை மட்டும் தான் பார்க்குறோம். ஆக்சுவலாக வந்து அவங்க அந்த அந்த பேரண்ட்ஸுக்கோ இல்லை அந்த மாணவர்களுக்கு நான் இந்த இந்த செய்தி மூலிமா ஒன்று சொல்ல வரேன்னா, இவனுக்கு உடல் ரீதியான பாதிப்பு தான், ஆனால் அந்த மாணவர்களுக்கு சட்ட ரீதியான பாதிப்பு இருக்குது. அவனுக்கு வந்து ஒரு இன்னைக்கு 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 பதினேழு வயசுலேயே அவனுக்கு வந்து ஒரு ஒரு குற்றவாளியான பின்னணி குற்றவாளின்ற மாதிரி அவனுக்கு ஒரு பதிவாகிறானுங்க காவல்துறையில். அதை கண்காணிக்கு கண்காணிப்புக்குள்ளே உள்ளே வரானுங்க. அவங்களுடைய எதிர்காலமும் இதில் கேள்விக்குறியாகுது. இந்த மாதிரி ஒரு நோக்க விவரமாக அந்த பேரண்ட்ஸும் அந்த பசங்களுக்கு சொல்லி அவங்களுடைய வாழ்க்கையை இதில் வந்து இன்டைரக்டாக பாதிக்கு பாதிக்குதுன்ற தெளிவு ஏற்படுத்தினா தான் இதுக்கு வந்து ஒரு வழிமுறை கிடைக்கும். அரசும் வந்து பார்த்திங்கன்னா எவ் நிறைய கவனம் செலுத்தி நிறைய விஷயங்களில் வந்து இன்னைக்கு கலைஞ்சு ரொம்ப நல்ல பாராட்டுக்குரிய விஷயங்களில் இன்றைக்கி சமூக நீதியின் ஆட்சி மாதிரி செயல்பட்டு இருக்காங்க இன்னைக்கு தலைவர் முதல்வர் தலைமையில். பட் இன்னும் வந்து அதிகாரிகள் லெவலில் கொஞ்சம் சில விஷயங்கள்லாம் வந்து செய்ய வேண்டியது இருக்குன்றதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இதில் பதிவு பண்ணுறேன்.
தமிழகமெங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.